எல்லோருக்கும் வணக்கம் முதல்ல ஐஸ்வர்யா மேம் ஸ்டார்ட் பண்ணுறேன் ஏன்னா இங்கே வந்து நான் நிற்கிறதுக்கு காரணம் அவங்க தான் அவங்களுக்கும் விஷ்ணு ரங்கசாமி பிரதருக்கும் ரொம்ப நன்றி என்ன சொல்கிறது தெரிலனா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தருணத்தில் என் லைஃப்பில் இருந்தேன் ஏன்னா இந்த கொரோனா அதெல்லாம் வந்து ஆல்ரெடி ஒரு தடவை அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கேன் பட் ஆனால் ஆயிடுச்சு பதினாறு பதினேழு வருஷம் ஆயிடுச்சு வந்து கரெக்டாக தான் இருக்கிறோம் கரெக்டாக எங்கே மிஸ் ஆகுது என்ன பண்ணுறதுன்றது தெரியல சரி போதும் சினிமா போதும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தேன் அப்போதான் வந்து எனக்கு மேம் கிட்டேருந்து ஒரு கால் வந்தது இந்த மாதிரி அச்சு தான் ஃபோன் பண்ணாங்க மேம் மீட் பண்ணணும் சொன்னாங்க போய் மீட் பண்ணும் போது நான் நினச்சேன் ஏதோ ஒரு ஏதோ ஒரு விஷயமா இருக்கும் மேம் வில்லனாகுந்தான் கேட்டேன் நான் போகணும் வில்லன் மாதிரி ஏன்னா ரெண்டு பேர் பண்ணுறாங்கன்னு வில்லனாக இருக்கும் இல்லை ஏதாவது சின்ன கேரக்டர் அப்படின்னு பட் இந்த படத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான பாட் கதையை சொல்லி அதுக்கப்புறம் சார் நடிக்கிறாங்க இதெல்லாம் சொன்னாங்க என்னால் அப்போ தான் நான் பிலீவ் பண்ணேன் கடவுள் வந்து எனக்கு கொடுத்த கிஃப்ட் இது என்னை இன்னும் என்னோடய ஜேர்னி இங்கே நிறையா இருக்குது சினிமாவில் நான் இருக்கணும் இருப்பேன் அப்படின்னு எனக்கு நம்ப வச்சுது ஸோ என்றைக்குமே நான் உங்ககிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன் ஜாஸ்தியாக சொல்கிற மாதிரி கூட இருக்கும் உண்மையாகவே மனசார சொல்கிறேன் நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் தேங்க்யூ மேம் அதுக்கப்புறம் விஷ்ணு பிரதர் அவர் இந்த படத்தில் போட்ட உழைப்பு வந்து ரொம்ப பெருசு அவர் கண்டிப்பாக சினிமாவில் ஒரு நல்ல இடத்துக்கு வரணும்னு நான் கடவுளில் வேண்டிக்கிறேன் கண்டிப்பாக வருவார நான் நம்புகிறேன் ஸோ அவருக்கும் நன்றி அதுக்கப்புறம் செந்திலண்ண செந்திலன்னெலாம் வந்து எனக்கு இவ்வளோ உண்டு வயசுலேருந்து தெரியும் ராமராஜன் சார் வீட்டுக்கு வந்து அவர் கவுண்டமணி சார்லாம் வந்து சீட்டு விளையாடுவாங்க அப்போலேருந்து தெரியும் அப்புறம் தம்பி ராமையா சார் எனக்கு என்ன நான் எனக்கு எப் எப்படியாவது ஒரு நல்லது நடந்துடணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஒருத்தங்களில் சார் ஒருத்தங்க அதுக்கப்புறம் எனக்கு மூணார் ரமேஷ் அண்ணா மூணார் ரமேஷ் அண்ணா வந்து இந்த படத்து மூலிமா வந்து அவர் வந்து டெய்லி ஃபோன் பண்ணி என்னடா தம்பி அப்படின்ட்டு உரிமையாக பேசிகிட்ருக்குறோம் ஸோ அவ்வளோ க்ளோஸ் ஆகிட்டாங்க ரொம்ப நன்றிண்ணா தங்க சில நேரங்களில் நானும் விஷ்ணுன்னு ஜா ஆக்சுவலி நிறையவே ஊட்டியிருக்கோம் அந்த அந்த ஃப்ளூவில் நிறையா ஓட்டிருக்கோம் பட் எதையுமே ஃபீல் பண்ணாமல் எப்போவுமே சந்தோஷமாக இருப்பாப்பில் ஏதாவது ஹர்ட் பண்ணியிருந்தால் சாரி அதுக்கப்புறம் நான் வரேன் அப்புறம் நிரோஷம் மேம் தேங்க்யூ இட் இஸ் வெரி நைஸ் ஒர்க்கிங் வித் யூ விவேக் பிரசன்ன பிரதர் அதே தான் எனக்கு வந்து ரொம்ப கொஞ்ச நாள் தான் பழகணும் ஆனால் வந்து ஒரு பிரதர் மாதிரி பார்க்குறாரு இந்த மாதிரி இந்த கதை கேட்டேன் உனக்கு இது நல்லாயிருக்கும் அப்படின்லாம் ரெகுலராக ஃபோன் பண்ணி பேசுகிற அளவுக்கு மேலே அக்கறை வச்சிருக்கீங்க தேங்க்ஸ் பிரதர் திவாக்கர்னால் நீங்களும் மேலும் மேலும் வளரணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன் அப்புறம் விஷ்ணு என் ஃப்ரெண்ட் ரொம்ப வருஷமாக பேசிகிட்ருக்கோம் ஏதாவது ஒரு படம் பண்ணணும் நடுவில் கூட வந்து ஒரு படம் அனௌன்ஸ் பண்ணும் என்னோடய பிரதர் டிரெக்ஷனில் யுவன் சார் மியூசிக் விஜய் சேதுபதி சார் டைலாக்ஸ் எல்லாம் போட்டு அனௌன்ஸ் பண்ணும் பட் அது டேக் ஆஃப் ஆகலை அது வந்து ஒரு பாக்ஸிங் பேஸ் பண்ண ஒரு கதை அது டேக் ஆஃப் ஆகலை பட் நிறைய நாள் வந்து ரெண்டு பேரும் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் வந்து மாற்றி மாற்றி தோல் சாஞ்சு அழுதுருக்கும் அதே மாதிரி நிறைய சண்டை போட்டிருக்கோம் சண்டை இது எல்லாமே இருக்குது பட் என்றைக்குமே வந்து இந்த படம் வந்து ஏன் இன்னும் ஸ்பெஷல் ஆகுது அப்படின்னா ஒரு ஃப்ரெண்டாக அது ஒத்துப்பான்னு நினைக்கிறேன் ரெண்டு பேருமே அவ்வளோ பார்த்துருக்கோம் அவ்வளோ பிரச்சனைகள் அவ்வளோ சந்தோஷம் எல்லாம் கூட நின்று பார்த்துருக்கோம் ஸோ அவ அவர் கூட ஒர்க் பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷம் அப்புறம் தலைவர் இந்த படத்தோட எனக்கு பிக்கஸ்ட் அவே வந்து இந்த படத்தோட லேர்னிங் நான் லேர்னிங் ஒன்று அப்புறம் சார்கிட்டேருந்து கிடச்ச அப்ரிசியேஷன் எனக்கு என் மேலே கான்ஃபிடென்ஸே இருக்காது எப்போ போனாலும் ஏன்னா வெற்றி அப்படிங்கிறது ஒன்று இருந்துச்சுன்னா அது மாற்றிடும் எல்லாத்தையும் பட் அது இல்லை அப்படின்னும் போது நம்ம கரெக்டாக பண்ணுறோமா தப்பா பண்ணுறோமான்ற ஒரு டவுட்லேயே தான் இருப்பேன் ஆனால் சார் என்னை வந்து ரெண்டு மூணு தடவை கூப்பிட்டு சொன்னார் யுவர் வெரி வெரி குட் ஆக்டர் ரொம்ப நல்லா பண்ற அப்படின்ட்டு அது வந்து அவர் யோசிக்கலாம் மாட்டார் அப்படியே ஆன் ஸ்பாட் கைத்தட்டி நம்மளுக்கு எனக்கு ஒரு சீன்லாம் வந்து என்ன கட்டி பிடிச்சி அவ்வளவு பக்கத்துல உட்காரு அப்படின்னு சொல்லி அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணாங்க என்ன மட்டும் இல்லை யார் நல்லா பண்ணாலும் அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணாங்க ஸோ அந்த கான்ஃபிடென்ஸ் வந்து எனக்கு அப்படியே அடுத்த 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 நாள் அந்த படம் முடிச்சா அடுத்த இன்னொரு படம் போகிறேன் கேமராவை ஃபேஸ் பண்ணுறேன் அப்படியே வா பார்த்துக்கலான்ற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்குது ஸோ அவரு அவர் கூட நடித்த அந்த தேர்ட்டி ப்ளஸ் டேஸ் வந்து லைஃப்பில் மறக்க முடியாது அவர்கிட்ட நான் இன்னொன்று ரொம்ப முக்கியமாக பார்த்தது வந்து சார் இன்னும் வந்து அவர்கிட்ட நான் நிறைய ட்ரை சான்ஸ் போதெல்லாம் நிறைய கேள்வி கேட்பேன் சார்கிட்ட சார் ஓப்பனாகவே கேட்டேன் சார் எனக்கு திருப்பியெலாம் நான் அவங்கள பார்ப்பனான்னு கூட தெரியாது சில விஷயங்கள்லாம் கேட்கலாமா சார் நான் கேளுங்க கேளுங்க அப்படின்னாரு அப்போது நான் வந்து சார் யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்களே சார் ஏதாவது ஒன்று போட்டிக்கிட்டே இருக்கீங்களே சார் மைண்டில் அப்படின்னும்போது அவர் சொன்னார் இந்த சீன் எவ்வளோ நேரம் எடுப்பீங்க எடுப்பாங்க விக்ராந்த் அப்படின்னாரு நான் சொன்ன ஒரு ஒன் ஹவர் சார் சின்ன சீக்வென்ஸாக சார் ஒன் ஹவரில் எடுத்துருவாங்க இந்த ஒன் ஹவரில் வந்து நம்ம டென் செகண்ட்ஸ் வேஸ்ட் பண்ண முடியாது நமக்கு அப்புறமும் இந்த சீன்ஸ்லாம் வந்து நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம் இது வந்து எனக்கு வந்து பாலச்சந்தர் சார் சொல்லி கொடுத்தது என்னை திட்டிக்கிட்டே இருப்பாரு நான் வந்து நான் சொல்லி கொடுக்குறத நடிக்கிறதுக்கு நூறு பேர் இருக்கிறான் ரஜினிகாந்த் என்ன பண்றாரு ரஜினிகாந்த் இந்த சீன் எப்படி எப்படி பியூட்டிஃபுல்லா ஆக்குறாரு அப்படிங்கறது எனக்கு அந்த அந்த குரலை எனக்கு வந்து டெய்லி ஒரு ஒரு நாளும் கேட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னும்போது அப்போதான் நான் ரியலைஸ் பண்ணேன் அவர் இன்னமும் அவர் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தா அவர் ஃபீல் பண்ணவே இல்லை பாலச்சந்தர் சாரோட ஸ்டூடெண்ட்டாகவே இருக்கிறாரு இன்னும் கத்துக்கிட்டே இருக்காரு தம்பிராமிய சார் சொன்ன மாதிரி ஃபிஜிட்டியாக இருப்பேன் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அதாவது ஒரு அஞ்சாறு படம் பண்ண ஹீரோ எப்படியாவது ஒரு ஸ்டெப்பு மேலே போயிடணும் இன்னொரு ஒரு ஹீ ஒரு ஹிட்டு கொடுத்துட்டு நம்ம அப்படி அந்த லெவலுக்கு போயிடணுன்ற மாதிரியே இருக்காங்க இன்னும் அவரோட டிசிப்ளின் அவரோட சிம்பிளிசிட்டி இதெல்லாம் வந்து அன்மேட்ச் அவர் இன்னொன்று கண்டிப்பாக போய் மேம் சொல்லியிருப்பாங்க இந்த கேரக்டர் ஏன்னா இந்த நான் பண்ணுற கேரக்டர் வந்து இண்டஸ்ட்ரியில் எவனாக இருந்தாலும் பண்ணுவான் டவுட்டே கிடையாது அவ்வளோ பேர் பண்ணி கேட்டு நிறைய நோ சொன்ன கதைகள்லாம் நான் கேட்டிருக்கேன் பட் அது எனக்கு அமைஞ்சிருக்குன்றது வந்து உண்மையாகவே என்னோட ஃபேமிலியோட ப்ரேயர்ஸ் தான் நான் நினைக்கிறேன் ஸோ சார் வந்து நான் நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டதுக்கு அவருக்கு மிகப்பெரிய நன்றிகள் லைக்கா சுபாஷ்கரன் சார் எங்களோட ஃபேமிலி மெம்பர் மாதிரி இருக்கிற தமிழ்குமன் சார் இவங்க எல்லாருக்கும் நன்றி பத்திரிக்கையாளர் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ